ஓட்டப்பிடாரம் MLA பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் உட்பட 2 பேர் மீது போலீசார் நடவடிக்கை எடுத்து கைது செய்ய வேண்டும், இல்லையேல் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என்று வழக்கறிஞர் லாரன்ஸ் பகீர் பேட்டியளித்தார். இந்த நிலையில் தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு 500க்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள், வழக்கறிஞர்கள் குழுமங்கள் உட்பட பல்வேறு சமூக ஆர்வலர்களும் இன்று வருகை புரிந்தனர். அனைவரும் ஓட்டப்பிடாரம் MLA சண்முகையாவுக்கு ஆதரவாக சமூக ஆர்வலர்கள், வழக்கறிஞர் பெருமக்கள் உட்பட 500க்கும் மேற்பட்டோர் வருகை புரிந்தனர். தூத்துக்குடி மாவட்டம் புதியம்புத்தூர் அருகே உள்ள சாமிநத்தம் பகுதியைச் சார்ந்த சதீஷ், பிரதாப் மற்றும் ஓட்டப்பிடாரம் பகுதியைச் சார்ந்த விக்னேஷ் என்ற விக்கி, வெற்றி ஆகியோர் 13ஆம் தேதி சுமார் 25 கிலோ எடையுள்ள அம்மன் சிலையை காரில் வைத்து கடத்தியதாக. இந்த நிலையில் சிலை கடத்தலில் முக்கிய புள்ளி ஓட்டப்பிடாரம் MLA சண்முகையா என்று தவறான கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பரப்பியிருக்கிறார்கள் 2 பேர். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். மேலும் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர்கள் இதுவரை பொறுப்பேற்றிருக்கிறார்கள். டாக்டர் கிருஷ்ணசாமி முதல் யாரும் செய்யாத சாதனைகளை செய்த ஒரே சட்டமன்ற உறுப்பினர் MLA சண்முகையா மட்டுமே என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
நாங்கள் ஓட்டப்பிடாரம் பகுதியிலிருந்து வந்து எல்லாம் வந்து இந்த இடத்துல மனு கொடுக்க வந்திருக்கோம். எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால், ஓட்டப்பிடாரம் ஒன்றியத்தில், ஓட்டப்பிடாரம் சட்டமன்றத்தில் கடந்த 30 ஆண்டு காலமாக இல்லாத சாதனையை இப்பொழுதைய சட்டமன்ற உறுப்பினர் MC Shanmugaiah அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். பார்த்தீங்கன்னா எங்கள் ஒன்றியத்தில் தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்க மு.க. ஸ்டாலின் என்னென்ன நல உதவி திட்டங்களை செய்து தர வேண்டும் என்று சொல்லி ஆணையிட்டாரோ அத்தனை நலத்திட்டங்களையும் ஓட்டப்பிடாரம் ஒன்றியத்தில் செய்து கொண்டிருக்கிறார் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் MC Shanmugaiah அவர்கள். அப்போ அது உதாரணமாக இப்போ சொல்ல போனால், இதுவரைக்கும் இல்லாத அளவில் ஓட்டப்பிடாரத்தில் நீதிமன்றத்தை கட்டி கொடுத்துள்ளார். அது மாத்திரமல்ல, ஒரு 30 ஆண்டு காலமாக எங்களின் மக்களின் ஏக்கமான அரசு கலைக்கல்லூரியை பெற்று தந்திருக்கிறார். இப்பேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் மீது தேவையில்லாமல் அவரை வந்து அவதூறு பரப்பும் வண்ணம், அவர் பேரை களங்கம் ஏற்படுத்தும் வண்ணம், அவர் வந்து அவர் நன்னடத்தை கெடுக்கும் வண்ணம், அவருடைய சில சமூக விரோதிகள், அதாவது சொல்லப்போனால் ஒரு குறிப்பிட்டவர், அதாவது பார்த்தீங்கன்னா அக்ரி பரமசிவன், அவருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் இளையராஜா அவர்கள் சேர்ந்து கொண்டு சட்டமன்ற உறுப்பினர் வீண் அவதூறுகளை பரப்பி கொண்டு வருகிறார்கள். நாங்களும் இது கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலமாக சட்டமன்றத்துக்கு பலவிதமான தேவையில்லாத செய்திகளை பரப்பி கொண்டு அவருக்கு அவப்பெயரை ஏற்படுத்தும் வண்ணம் நடந்து கொண்டிருக்கிறார்கள். இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. இதுவரை எங்கள் சட்டமன்றத்தில் உள்ள மக்கள் அனைவரும் பார்த்து கொண்டே இருந்தோம். ஆனால் இன்று அளவுக்கு மீறிய செயல்களாக தேவையில்லாத சட்டமன்ற உறுப்பினருக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லாத சிலை கடத்தல் என்று சொல்லி ஒரு புதிதாக இத்தனைக்கும் எல்லாருடைய காவல்துறை அவர்கள் கண்காணித்து வருகிற எல்லா கிறிஸ்டியும் செக்யூர் பண்ணிக்கிட்டு இது வரைக்கும் எல்லாம் நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கிற வேளையில எங்கள் சட்டமன்ற உறுப்பினர் மேலே வீண் பழி போடுறதுங்கிற ஒரே ஒரு நோக்கத்திற்காக எப்படியாவது, ஏன்னா அவருடைய நலத்திட்டங்களை பொறுத்து கொள்ள முடியாமல் மக்களுக்கு இந்த மாதிரி நலத்திட்டங்களை செய்து வருகிறாரே, இன்னும் எதிர்காலத்திலும் இவர் தவிர வேறு யாரும் சட்டமன்ற உறுப்பினர் இருக்க முடியாது என்ற ஒரு கால் புணர்ச்சியோடு அவர் மீது வீண் பதிவுகளை பதிவிட்டுக் கொண்டு, ஆதாரமற்ற பதிவுகளை பதிவிட்டுக் கொண்டு அவர் மீது வீண் பதிவுகளை பரப்புகிறார்கள். அவர் மீது நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கணும். பார்த்தீங்கன்னா அக்ரி பரமேஸ்வரன் என்பவர் சொல்லி போலி ஐடியா பார்த்தீங்கன்னா அந்த ஐடியில வந்து அவர் பேரும் கிடையாது. இது குறித்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஐடியை பிளாக் பண்ண சொல்லி இதே காவல்துறை கண்காணிப்பாளரோட மனு கொடுத்தோம், ஐயாவும் செஞ்சு தாரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த போலி ஐடிகளை வைத்துக்கொண்டு உண்மைக்கு புறமான செய்திகளை என்ன மக்களிடம் பரப்பி வருகிறார். இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. இதுக்காகத்தான் நாங்கள் ஒட்டுமொத்த மக்களாக சேர்ந்து வந்து இந்த இடத்துல மனு கொடுக்க வந்திருக்கோம். அந்த நபர் மீது நடவடிக்கை எடுக்கணும், நடவடிக்கை எடுக்கணும், நடவடிக்கை எடுப்பாருங்கிற நம்பிக்கையில காவல்துறை மீது நம்பிக்கையில வந்திருக்கிறோம் இந்த இடத்துல. இது மாத்திரமல்ல, ஓட்டப்பிடாரத்தில் ஒட்டுமொத்த மக்களும் என்ன செய்யணும், மன வேதனை அடைஞ்சிருக்கிறோம். ஏன்னா இது போல சட்டமன்ற உறுப்பினர் எங்களுக்கு வந்தது கிடையாது, இன்னும் வரப்போறது இல்லைன்னு சொல்லி ஒட்டுமொத்த மக்களும் காத்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும், அந்த குரூப்பை பிளாக் பண்ணணும். அது மாத்திரமில்ல, அது சம்பந்தப்பட்ட உரிய நடவடிக்கை எடுத்து அந்த அக்ரி பரமேஸ்வரன் மீது அவனை விசாரணை கொண்டு வந்து அவனை தூண்டி விடுகிற, அவனை ஏவி விடுகிற அந்த ஒட்டுமொத்த நபர்களையும் அவர் மீது நடவடிக்கை எடுத்து இந்த களங்கத்தை கண்டிப்பாக துடைக்கணும். அது மாத்திரமல்ல, அது வந்து அவங்க வச்சிருக்கிற அந்த குரூப்பை பிளாக் பண்ணணும். பல நேரம் அந்த ஒரே ஒரு குமாருங்கிற ஒரு குரூப்ல இருந்து அந்த நபர் இல்லவே இல்லை. அந்த ஐடியை இப்போ யார் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா, அந்த ஐடியில செய்தியை போட்டுட்டு அதை உடனே என்ன பண்றாங்க, ஆஃப் பண்ணிடுறாங்க. இந்த நிலை மாறணும், அவர் மேல உள்ள களங்கத்தை துடைக்கணும். கண்டிப்பாக இந்த ஓட்டப்பிடார ஆட்சியில் நல்லாட்சி புரிந்து கொண்டிருக்கிற MC Shanmuga அவர்கள் மீது கொடுத்த அவர்கள் அடிப்படை இல்லாத ஆதாரமற்ற அந்த சேவை செய்கிற அந்த கைகள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஒட்டுமொத்த ஓட்டப்பிடாரத்தை சார்ந்த ஒவ்வொரு மக்களும் வந்திருக்கிறோம். அப்படி இல்லைன்னு சொன்னால், அப்படி நடவடிக்கை எடுக்க இல்லை என்று சொன்னால் நாங்கள் ஒட்டுமொத்தமாக இன்னும் ஒவ்வொரு கிராமமாக வந்து இந்த இடத்துல நாங்கள் இருக்கிற கூடக்கூடிய சூழல் ஏற்படும் என்பதை சொல்லி இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அங்கே வந்து எங்கள் ஓட்டப்பிடாரத்துக்கு ஒரு எம்எல்ஏ வந்ததே எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னா எங்கள் ஒவ்வொரு கிராமங்கள்லையும் வந்து அவங்க வந்து ஒவ்வொரு மக்களையும் சந்தித்து அவங்களுக்கு என்ன தேவையோ அதை பார்த்து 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 இது வரைக்கும் எந்த எம்எல்ஏவும் செய்யாததை அவர் செஞ்சுக்கிருக்கிறாரு. யாருன்னே தெரியாமல் இருக்கிற இந்த, அதாவது நாங்களும் 30 வருஷமா இந்த ஆட்சியில் இருக்கிறோம். எம்எல்ஏ யாருங்கிறது தெரியாமல் இருக்கிற காலத்தை இப்போ நம்ம எம்சி சண்முகா வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லா கிராமங்களுக்குமே தெரியுது. ஏன்னா நல்லதுக்கு கெட்டதுக்கு எந்த ஃபங்க்ஷன் எதுவாக இருந்தாலும் போறாரு. ஒவ்வொரு தெருவழக்கோ என்ன யார் யார் என்ன மனு கொடுத்தாலுமே செய்துக்கு இருக்கிறார். இதை வந்து இவர் செஞ்சு நல்லா செஞ்சு நல்ல ஒரு பேர் நம்ம கட்சியில வாங்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு என்ன பண்ணிக்கிருக்கிறாங்க அப்படின்னா நிறைய அவதூறான வழக்குகளை போட்டுக்கு இருக்கிறாங்க. இது நம்ம கட்சியை வந்து ரொம்ப கெட்ட பேர் உண்டு பண்ணிக்கு இருக்குது. நம்ம முதலமைச்சர்கிட்ட வந்து போராடுதாரு. நமக்கு என்னென்ன எங்க பகுதிக்கு வேணும், ஓட்டப்பிடாரத்துக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு சட்டசபையிலும் என்ன செய்தாரு, பேசி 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 இப்போ கூட கல்லூரியை நம்ம ஓட்டப்பிடாரம் ஒன்றிய மக்கள் வந்து படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கல்வி உதவி செய்யறதுக்கு காலேஜ் கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாரு. இப்படி ஒவ்வொன்றும் செய்கிறத வந்து இப்படி செய்கிறாங்களேங்கிற இதில் ஒரு கெட்ட பேரை உண்டு பண்ணணும், அவரை வளர விடாமல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே நிறைய அவதூறான வழக்குகளை வந்து இப்போ போட்டுகிட்டே இருக்கிறாங்க. இதை வந்து நீங்கள் காவல்துறை வந்து இதை வந்து எங்களை நீங்கள் இதை கேட்கணும். கேட்டு எங்களுக்கு அவருக்கு ஒரு நல்ல பதிலை நீங்கள் வந்து எங்களுக்கு சொல்லணும். ஏன்னா நாங்கள் ஏன்னா ஒட்டுமொத்த எல்லாருமே கூடி வந்திருக்கிறோம். இன்னைக்கு இதை நீங்கள் செஞ்சு கொடுத்தாதான், இல்லைன்னா மேலும் மேலும் நாங்கள் எல்லாருமே இதை விட அதிகமான மக்கள் வந்து தயாராக இருக்கிறோம். எங்க எம்எல்ஏ மேலே எந்த விதமான எதுவுமே கேஸ் எதுவுமே இருக்கக்கூடாது, அவரு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத எங்களுக்கு.
அவதூறு பரப்ப
அவதூறு அவதூறு இருக்கக்கூடாது.
என் பேர் ஜெயலட்சுமி.
பேரை கெட்ட பேராக்குறாங்க,
கெட்ட பேர் அவருக்கு வந்து
அவதூறு கேஸ் எல்லாம் எவனும் போடலைங்க.
அவதூறு பரப்பக்கூடாதுன்னு
அவதூறு பரப்பக்கூடாது.
பரப்பக்கூடாது,
சரி, ரைட் ரைட்.
திரும்ப சொல்லுங்க, திரும்ப சொல்லுங்க. அவதூறு பரப்பக்கூடாதுன்னு.
அதை மாத்திரம் சொல்லுங்க.
அவதூறு பரப்பக்கூடாது.
சரி, ரைட், ஓகே.
ஜெயலட்சுமி.
பரப்பு வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அவ்வளோதான்.